Sir வணக்கம். அனைவருக்கும் வணக்கம் சார். என் பேர் வந்து சீனிவாசன், உளுந்தூர்பேட்டை தாலுக்கா, கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக், வடக்குரும்பூர் வில்லேஜு. நான் ஒரு விவசாயியாக இருக்கேன். இது வரைக்கும் விவசாயம் தான் மெயினாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அஸ்ட்ராலஜி படிக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர் தான் எனக்கு அறிமுகப்படுத்தினார், வீரராகவன் சார். அதனால் நான் வந்துட்டு ALP ASTROLOGY நல்லாயிருக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதன் மூலிமா நான் உள்ளே வந்திருக்கேன். அதனால் அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து ஏஎல்பிஏ அதை உருவாக்கி அதை நமக்கெல்லாம் கொடுத்த pothuvudaimoorrthy ஐயாவுக்கு மிக்க நன்றி. அதுக்கடுத்து அனைத்து குருமார்கள், ரொம்ப பொறுமையாக கிளாஸ் எடுத்து புரிய வச்ச அனைத்து குருமார்களுக்கும் வணக்கம் சொல்லி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய கோச் வீரபாண்டிய வேல்முருகன் சார், நான் கேட்கும்போது எனக்கு உண்டான பதிலை தெளிவாக புரியாததை கூட அவர் சொன்ன உடனே எனக்கு ஆணி அடிச்ச மாதிரி நின்றுது. அதை அவர் தெளிவாக சொன்னார். ஏதாவது ஒரு கண்டிப்போடு கரெக்டாக புரிகிற மாதிரி அதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதனால் ரொம்ப யூஸாக இருக்குது. அதாவது கிளாஸில் சிலது புரிய முடியாததை கூட அவர் மூலிமா நான் புரிஞ்சுக்கிட்டு நான் பண்ணியிருக்கேன். இந்த அஸ்ட்ராலஜி வந்து ஏஎல்பின்றது வந்து ரொம்ப வாழ்வியலுக்கும் நம்ம தொடர்பாக இருக்குது. கர்மா அதை பற்றின எல்லா நாலேஜும் இதில் கொடுத்துட்ருக்காங்க. அதாவது இதனுடைய நோக்கம் என்னன்னா, நான் பொதுவாக சொன்னால் நாட்டையோ எல்லாத்தையுமே உலகத்தையோ வளப்படுத்தணும். எல்லோரும் உயர்வு தாழ்வு ரெண்டுமே இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கிட்டால் இந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி போகும்போது நம்ம ஈஸியாக முன்னேறலாம் அப்படின்றது அதோடைய நோக்கமாக இருக்குது. இன்னும் அது கூட என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறேன்னா, ஜோசியம் ஜாதகன்றது எனக்கு பிடிக்காத ஒன்றா இருந்துச்சு. ஏன்னா அந்த மாதிரி ஜோசியம் சொல்கிறவங்க வந்து யாருக்கும் கரெக்டாக சொல்கிறதில்ல. இந்த பண நோக்கத்தோடையே சொல்லிகிட்டு இருந்தாங்க. வருவாங்க, ஏதோ சொல்லுவாங்க. அவங்க காசு சம்பாதிக்கணும்னா அது இது இருக்குது அது இருக்குது, நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், ஐயாயிரரூவா ஆகும் நாலாயிரரூவா ஆகும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு பலன் அடையிறது இல்லை. அதை நான் கண் கூட பார்க்குறேன். ரெண்டாவது, இங்கே கூட எங்கள் ஊர்லேயும் ஒரு அஸ்ட்ராலஜி அந்த மாதிரி கோயிலை கட்டிக்கிட்டு அதை பண்ணிவிட்டு அந்த கீழ்மட்ட மக்களை கூட்டிக்கிட்டு நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு சம்பாதிக்கிறாரு. அவங்க டெய்லி அன்றாட வாழ்க்கைக்கு நூறுரூவா இரநூறுவா சம்பாதிக்கிறவங்க கொண்டு ஐயாயிரம் நாலாயிரம் அப்படின்னு கொடுத்துட்டு அதனால் அவங்க எந்த முன்னேற்றமும் அடையலை இது வரைக்கும்.
அவங்க மனசாட்சி இல்லாத இந்த கீழ்மட்ட மக்களுடைய காசு வந்து வாங்குற அப்படியேன்னு எனக்கு ரொம்ப ஆதங்கம். அதனாலே வந்து அந்த சோசியன்றது இது ஒரு பொய்யோ அப்படின்றதும் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் காலத்தினோட சூழ்நிலை இப்போ நான் எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஏஎல்பி அமைஞ்சிருக்குது. அதாவது இப்படி, அதாவது நாம் என்னென்னா அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் உதவியே பண்ண முடியலனாலும் உபத்திரம் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். அந்த மாதிரி அதுக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்கு இந்த ஏஎல்பி. அதனால் இதில் இதில் வந்து சொல்லும்போது நான் புரிஞ்சுக்கிட்டதுன்னா எல்லாமே தெளிவாக இருக்குது. நல்லாவே போட்டு பார்க்கும்போது என் ஜாதகம் எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். நான் ஒரு இருபது ஜாதகம் பார்த்துருக்கேன். நம்ம இன்னும் முழுசாக அவங்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கலை. ஏன்னா நம்ம நாமளே முழுதாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லணும். ஒரு அரைக்குறையாக ஒரு பலனை சொல்லி அதனால் அவங்க மனசு கஷ்டப்படவோ இல்லை சந்தோஷமாக அதிகப்பட்டு அதனால் ஆவலன்னா பிறகு கஷ்டப்படவோ கூடாதுன்றதால நான் பார்த்துட்ருக்கேன். ஆனால் ஒரு சில நண்பர்கள் வட்டாரத்தில் அப்படியே சொல்லும்போது நூற்றுக்கு நூறு இருக்குது, எண்பது இருக்குது, எழுபது இருக்குது அப்படின்னு. எழுபதுக்கே யாரும் வரைக்கும் சொல்லலை. அந்த அளவுக்கு தெளிவான ஒரு சொல்கிறதுக்கு ரொம்ப குறுகிய காலத்தில் ஒரு பதினஞ்சு நாளையில் சொல்கிறதுக்கு இந்த ஏஎல்பியால் மட்டும்தான் முடியும். வேறு எந்த இதுலேயும் பண்ண முடியாது. இது சாஃப்ட்வேர் அந்த மாதிரி இதை கொடுத்துக்கிற சாஃப்ட்வேர் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு கணக்கு எடுத்து இப்போ நாம் வந்து முன்னோக்கி இல்லை பின்னோக்கி பத்து வருஷத்துக்கு முன்னே பின்னே போய் பார்க்குறது நேரம் அந்த டைமோட கரெக்டாக தேதி டைமோட மாறுது, லக்னம் மாறுது, நட்சத்திரம் மாறுது அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்கிறது ரொம்ப யூஸாக இருக்குது. அதாவது இதை அடிப்படை தெரிஞ்சால் போதும், மற்ற கணக்கெலாம் போட தேவையில்லை. அதனால் அதை எடுத்து டக்கு டக்குன்னு பார்த்து பலன் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது இல்லாமல் நானூற்றி அஞ்சு நாள் பிறகு அது பிரித்து நாற்பத்தஞ்சு பத்து நிமிஷம் வரைக்கும் வர்றதா சொல்லுங்கள். அவ்வளோ அக்யூரேட்டியான ஒரு பலனை எடுத்து பார்க்க முடியும். அதுக்கு ஆதாரமும் இருக்கிற மாதிரி நண்பரும் சொல்லியிருக்காரு. நானும் ஒரு சில நிகழ்வுகளை பார்த்துருக்கேன், நல்லா இருக்குது. இந்த இந்த இப்போ அடிப்படை கிளாஸை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா வகையிலுமே தெளிவாக தான் இருக்கிறேன். எல்லாமே என்னுடைய இதில் தெளிவாக இருக்குது. இப்போது அது இப்போ மேட்ச் காலி கட்டம் காலி கட்டுற பாக்ஸ்லேருந்து நம்ம சொல்கிறது அதுவே கிட்ட ஐம்பது அறுபது பர்சன்டேஜுக்கு வந்துடுது. அது இல்லாமல் ஒரு ஜாதகத்தோடைய கிரகங்கள் எங்கே அமைஞ்சிருக்குது அதை வச்சு சொல்லும்போது இன்னும் நல்லாவே அது பலன் துல்லியமாக வருது. அப்போ அதுக்கு அடுத்தது நம்ம இதில் கேள்விக்கு பதில் அப்படின்னும் போது டி நைன் பார்க்கலாம், நடக்குமா நடக்காதா. ஃபஸ்ட்டு இங்கே நடக்குமான்னு தெரிஞ்சுக்கிட்டா எந்த நாளையில் எந்த டேட்டில் எப்போ நடக்குன்றதை டி நைன் போட்டு பார்த்துக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயம் இதில் கற்றுக்கிட்டேன். அடுத்தது அடிப்படையிலேருந்து அட்வான்ஸ் கிளாஸுக்கு வரணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசையாகவும் இருக்குது. அதுக்கு உண்டான தகுதியும் நான் வளர்த்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக அட்வான்ஸ் கிளாஸில் வந்து எல்லாருக்கும் ஒரு பலனோ உதவியோ என்னால் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கு உண்டான முயற்சி எல்லாமே நான் பண்ணுவேன். இப்போதைக்கு கால சூழ்நிலை கொஞ்சம் விவசாயம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறதால கொஞ்சம் டைம் கொஞ்சம் பற்றாக்குறை இருந்தது. இருந்தாலும் விடுறது இல்லைங்க. டெய்லி மூணு மணிக்கு எழுந்திருக்கிறேன். நான் ஆல்ரெடி நாலு மணிக்கு ஏஞ்சிக்கிட்டு இருந்தேன். நான் நாலு மணிக்கு ஏஞ்சி குளிச்சுட்டு இந்த மூச்சு பயிற்சி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ ஒன் ஹவர் முன்னே ஏஞ்சிக்கிறேன். மூணு மணிக்கு ஏஞ்சி அதை முடிச்சுட்டு பயிற்சி முடிச்சுட்டு அப்படியே கிளாஸில் உட்கார்ற மாதிரி இருக்கேன். எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. மாலையில் கொஞ்சம் நேரம் டைம் எடுக்காதான் இருக்குது. இப்போது இப்போ வருங்காலத்தில் எனக்கு டைம் அதிகமாக இருக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நாங்கள் மற்ற கிராஃப்லாம் முடிச்சிட்டோம். இப்போ இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். இப்போ இதில் அட்வான்ஸ் கிளாஸை பர்ஃபெக்டாக முடித்து துல்லிதமான ஒரு பதில் சொல்லி இந்த மக்கள் வந்து அவங்க ஒரு வாழ்வுக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லி அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு காசு.